Bogan தனியொருவன் காம்போக்கு அப்புறம் சேம் எக்ஸ்பெக்டேஷன் வந்த படம். ஸோ அதில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல ரொம்ப பெருமை தான். ஃபர்ஸ்ட் பிரபுனாக்கு தான் thanks சொல்லணும். அண்ட் அது மூலியமாக தான் இப்படி வந்தேன். அண்ட் ரவினா, அரவிந்த் சாமினா இந்த சீன் பார்த்துருப்பீங்க. இது வந்து இந்த சீன் வந்து அன்னைக்கு அரவிந்த் சாமி நான் இல்லை, ரவி நான் இல்லைன்னா இந்த சீன் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் தான் கூட இருந்து என்னை எப்பவுமே கலாய்ச்சிட்டு இருப்பாங்க, டேய் வாக்கிங் பண்ணது போடண்டா வாடா வாடா அப்படின்ட்டு. ஸோ அந்த வாக் வந்து நான் சொன்ன வாக் வந்து இதுதான் ஆக்சுவலி. ஸோ இது வந்து வரத்துக்குள்ள டேரக்டர்னாவும் சரி ஃபுல்லாக பிடிச்சி தொல்லை பண்ணி ஒரு குழந்தை விட்டு, ஒரு நம்ம பேரண்ட்ஸ் வந்து குழந்தைய விட்டு போனாங்கன்னா குழந்தை அழுவ ஆரம்பிச்சிடும்ல, அந்த மாதிரி இவரை வந்து கூடயே வச்சு அண்ணா வந்துச்சனா வந்துச்சனா வந்துச்சனான்னு சொல்லி உயிரை எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். So so I'm happy and படமாவும் சூப்பராக வந்திருக்கு. எல்லாம் தேட்டர் வந்து பாருங்க. You love it to the core. Thank you.
வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். இது என்னுடைய ரெண்டாவது படம் Bogan. Bogan போகனை பற்றி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். லைட்டாக பிட்டு பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாரி. ஃபர்ஸ்ட் பிரபுதேவா மாஸ்டர். இந்த படத்துக்கு முக்கியமான காரணம் வந்து ஆக்சுவலாக வந்து பிரபுதேவா மாஸ்டர். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து ரோமியோ ஜூலியட் படம் முடிச்ச உடனே ஜாலியாக ஒரு ஒன் மந்த் லீவு ஹாப்பியாக இருக்க போகிறோம், என்ஜாய் பண்ணலாம் சொல்லிட்டு இருந்துட்டேன். அப்போ வந்து திடீர்னு வந்து என்ன சொன்னாங்கன்னா, கணேஷ் சார் வந்து ஃபோன் பண்ணார். இல்லை பிரபுதேவா மாஸ்டர் வந்து வர்ற படம் பார்க்கறதுக்காக வர்றாரு சொல்லி சொன்னார். ஒரு ஷோ ஆர்கனைஸ் பண்ண சொன்னாங்க. ஷோ ஆர்கனைஸ் பண்ணி போட்டோம். எனக்கும் பெரிய ஆசை என்னன்னா, சரி ஓகே மாஸ்டர் வந்து ஹிந்தியில் படம் பண்ண போறாரு, நம்ம டைட்டில் எல்லாம் வரும், கதை லக்ஷ்மண் சொல்லிட்டு வரும் சொல்லிட்டு செம்ம அந்த சந்தோஷத்துல வந்து நான் போனேன். போனோடனே பார்த்தா படம் முடிஞ்சது. படம் முடிஞ்ச உடனே மாஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, பரவாயில்ல என்னடா நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்குடா, என்ன அடுத்தது என்ன கதை வச்சிருக்கான்னு சொல்லி கேட்டாரு. மாஸ்டர் ஒன்றும் புரியல மாஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைடா நான் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போறேன், உன்னை டேரக்டரா வந்து ஓகே நல்லா இருக்கு, நீ நல்லா எடுத்திருக்கே, வேற என்ன கதை வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டாரு. ஷாக்கு. ஏன்னா யார் மாஸ்டர், மாஸ்டர் கையில போய் நான் படம் பண்றேன்னா ரொம்ப பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். நான் வந்து என்னன்னா இந்த Bogan கதையை ஃபர்ஸ்ட் சொல்லவே இல்லை மாஸ்டர் கையில. மாஸ்டர் கையில ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நாலஞ்சு வேற கதை சொன்னேன். பார்த்தா எமோஷனே வரல அங்கிருந்து. அதுக்கப்புறமா வந்து Bogan கதையை வந்து சொல்லி கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணலாம். எதுக்கு Bogan கதையை சொல்லலைன்னா பயம். ஒரு இது வந்து ஒரு அஞ்சாவது படமாவோ அது மாதிரி நாலாவது படமோ அஞ்சாவது படமோ பண்ண வேண்டிய படம். சொல்ல உடனே மாஸ்டர் வந்து இது சூப்பராக கடா, இது நல்லா கடா, இது பண்ணலாம்டான்னு சொல்லி சொன்னேன். நான் அப்பயே சொல்ல மாஸ்டர் இது கொஞ்சம் கஷ்டம் மாஸ்டர், கொஞ்சம் வேலை கொஞ்சம் ரொம்ப வாங்குவோம் இந்த கதை. இப்போ பாருங்க தலை முடியல நிறைய ஆரம்பிச்சிச்சு, அந்த அளவுக்கு வேலை வாங்கிடுச்சு இந்த கதை. பார்க்கும்போது ஈஸியா இருக்கும், ஆனா இது டிஸ்கஷன் பண்ணும்போதெல்லாம் பாதி அசிஸ்டன்ட் வந்து ஓடி போயிட்டாங்க. ஏன்னா இவருக்குள்ள அவருங்க, அவருக்குள்ள இவருங்க சொல்லிட்டு பேசும்போதே கஷ்டம் அது. ஸோ அது வந்து ஆக்சுவலாக வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் நன்றி வந்து நான் யாருக்கு சொன்னேன்னா பிரபுதேவா மாஸ்டருக்கு. நெக்ஸ்ட்டு என்ன சொல்றது, என் ஹீரோ, என் தலைவன், எனக்கு எல்லாமே அவர் தான்.
ரவி சாரை பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலாக வந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும். நான் வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ உங்களுக்கு எல்லாருமே ரோமியோ ஜூலியட் டேரக்டராகவும் Bogan படத்துடைய டேரக்டராகவும் தெரியும். இதே ஒரு செவன் இயர்ஸ் பேக் வந்து நான் வந்து ஒரு கல்வனின் காலி சொல்லிட்டு ஒரு படம் பண்ண ப்ரொடியூசர். நான் இருபத்தி நாலு வயசுல ப்ரொடியூசர் ஆகி ஓவர் ஆட்டம் தெரில, தோத்துட்டேன். S J Suryah and Nayanthara madam வச்சு படம் பண்ணேன். அதில் ஒரு seven years set back set பேக்கில் வந்து வீட்டில் உட்காந்து பண்ண கதைகள் தான் இந்த கதைகள் எல்லாமே, இனிமேல் வரப்போகிற கதைகள் எல்லாமே. ரவி சார் வந்து எதுக்கு நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சனாக வந்து நான் ஒரு பெருமைக்கெல்லாம் சொல்ல என்னன்னா, ஆக்சுவலாக நான் வந்து அந்த ஏழு வருஷம் பீரியட்ல கதை ரெடி பண்ணிட்டு ரோமியோ ஜூலியட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நிறைய ஹீரோஸ்களை போய் கதை சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து எல்லாருமே என்ன ப்ரொடியூசர் தான் பார்த்தாங்க. இவன் எப்படி இவன் இவன் ப்ரொடியூசர் தானே, இவன் எப்படி டேரக்ஷன் பண்ணுவான், இவனுக்கு எப்படி இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பல. என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ண ஒரு பர்சன் இன்னைக்கு நான் என்னவா நான் இங்கே நிற்கிறேனோ அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து ரவி சார், வேற எதுவுமே கிடையாது ஹானஸ்ட்லி. அப்புறமா என்ன சொல்றது, நெக்ஸ்ட் விஷயம் வந்து ஸ்டெப் வந்து இது ஓகே, கதை வந்து இதுதான் கதைன்னும் போது செகண்ட் கேரக்டர் யாரா பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் வந்து சார் விஜய் சேதுபதி போலாமா சார் சொல்லிட்டு தான் சொன்னேன். ஆக்சுவலாக ரவி சார் தான் இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போனது வந்து என்னன்னா, இல்லடா நீ வந்து இந்த கதை போய் அரவிந்த் சாமி சார்ட்ட சொல்லு. நான் பயந்தேன், ஏன்னா ராஜா அண்ணா இவரெல்லாம் சேர்ந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு மலையை வந்து போய் சுமக்க சொல்றாங்க, இவ்வளோ பெரிய பெஞ்ச் மார்க் தனி ஒருவன்றது, அந்த ரூட்டுக்கே நான் போக முடியாது, போனாலும் வேலைக்கு ஆகாது. ஸோ அது வேணாம் சார் சொல்லிட்டு சொன்ன நான் தான் சொன்னேன். ஆனால் ரவி சார் தான் இல்லடா நீ வந்து பண்ணு, நீ வந்து அரவிந்த் சாமி சார்கிட்ட போய் சொல்லு, ஏன்னா அவர் அவ்வளோ சூப்பராக இருக்காரு. ரவி சாருக்கு எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு குவாலிட்டி என்னன்னா, ஒரு பியூரான ஒரு சோல். எப்படின்னா ஒரு படம் நல்லா வரணும், என் ஆடியன்ஸ் ரசிக்கணும், அது ரெண்டு தவிர்த்து வேற எதுவுமே கிடையாதுங்க. அவருக்கு சாங் வை, அவருக்கு எல்லாத்தையும் பண்ண சொல்லிட்டு சொல்லி ப்ரொமோட் பண்ணி கொடுத்தது யாருன்னா ஆக்சுவலாக வந்து ரவி சார் தான். ஸோ இன்னைக்கு அரவிந்த் சாமி சாருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க, நீங்க என்ஜாய் பண்ணதுக்கு கிரெடிட் எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வருதுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ரவி சாருக்கு சொந்தம் அது. தேர்ட் ஹன்சிகா மேடம். ஆக்சுவலாக வந்து என்ன சொல்றது, Hansika my close friend, she's my very close friend. நிறைய சண்டைலாம் போட்டுப்போம் பயங்கரமான ஸ்பாட்லலாம். ஆனால் வந்து எப்படின்னா ஹன்சிகா வந்து she's a very very big performer. அது நீங்கள் வந்து படத்தில் பார்க்கும்போது தெரியும். நான் அவங்க சீன் எதுவுமே போடல, ஏன்னா அதெல்லாம் சஸ்பென்ஸ்ல இருக்கும், நல்லா இருக்கும். உங்களுக்கு ஷோ போகும்போது உங்களுக்கே தெரியும். கலக்கி வச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ் சீன்லாம் வந்து அல்டிமேட்டாக பண்ணிட்டாங்க. நிறைய இன்னும் அவங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். நிறைய டேரக்டர்ஸ் வந்து அவங்க வந்து இன்னும் நிறைய வேலை வாங்கணும்னு நினைக்கிறேன். அவங்க நான் வேற எதுவும் பண்ணல, அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி இருக்கும் இல்லையா, அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி தான். இப்போ மூணு பேருடைய ஒரிஜினாலிட்டி இருக்கும் இல்லையா, உள்ளுக்குள்ள ஒரு சேட்டை பிடிச்சவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அதை மாத்திரம் வெளில கொண்டு வந்து ஹைலைட் பண்ணி அழகா வந்திருக்கு. So I'm very happy about it. And what is ஏன் Bogan பார்க்கணும் என்ற முக்கியமான ஒரு ரீசனிங் ஒன்று எனக்குள்ள நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் ஆரம்பிக்கும் போதும் சரி, எப்பவுமே வந்து நான் நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, why should audience ஒரு நூத்தி இருபது ரூபாய் செலவு பண்ணி ஒரு தேட்டருக்கு வந்து பாக்குறாங்க, ஏன் Bogan, ஏன் எதுக்கு என் படம் பார்க்கணும், அவனுக்கு என்ன உரிமை இருக்கு, எதுக்கு நான் வந்து கேட்கணும்?
கதை ஏதோ ஒன்று புதுசாக இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் வந்து எடுத்து எடுக்கப்பட்ட அட்டம் தான் இது. ஏதோ ஒரு புதுசாக ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆகணும், நல்லா பண்ணணும், அவங்களுக்கு வந்து ரசிக்கணும். அந்த நூற்றி இருபது ரூபாய் டிக்கெட் கொடுத்தாங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ருபீஸ்க்காவது அவங்க படம் பார்த்து ஒரு திருப்தி இருக்கணும்ன்றது எனக்கு கொஞ்சம் பேராசை பிடிச்சவன். அதை நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நம்புறேன். இன்னும் உங்களுடைய சப்போர்ட் வேணும், அவ்வளோதான். நன்றி, thanks. உணர்ச்சி வசப்பட்ட சாரிங்க. ஆக்சுவலாக வந்து கணேஷ் சார் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து எனக்கு வந்து ரோமியோ ஜூலியட் படத்துல இருந்து எனக்கு தெரியும். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இங்க ராதா சார் சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு, அவருடைய நண்பர். அவர் தான் எனக்கு எடுத்து போய் கணேஷ் சார் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டது. கணேஷ் சார் வந்து எப்படி சொல்றது, he's he's is magical person. அவர் ஒரு டிசிஷன் ஒன்று எடுப்பார் இல்லைங்களா, இது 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 இந்த விஷயம் அன்றது ஒரு அசம்பிளிங்ன்றது வந்து ஒரு மிக இம்பார்ட்டன்டான ஒரு ஜாப் இந்த படத்துக்கு வந்து. இந்த டீம் வந்து எனக்கே தெரியாம எனக்கு வந்து நிறைய விஷயங்களை அசம்பிளிங் பண்ணி இதை வந்து ஒரு ஒரு ஒன்று சேர்த்து ஒரு ப்ராடக்டா வந்து அவுட்புட்டா இன்னைக்கு வந்திருக்கு இல்லைங்களா. காசு பத்தி எல்லாம் பத்து பைசா ஒரு நாள் கூட கவலைப்பட்டதெல்லாம் கிடையாது. நல்லா பண்ணு, நல்லா பொருள் வரணும். அவருக்கும் எப்படின்னா ரவி சார் மாதிரி தான், ஆடியன்ஸு சந்தோஷமா இருக்கணும். அது என்ன பண்ணுமோ பண்ணான்னு சொல்லிட்டு சொல்லி என்னை ஃபுல் அண்ட் ஃபுல் என்கரேஜ் பண்ணி என்னை வழிநடத்தி சென்றவர். மிகப்பெரிய thanks to him. அவ்வளவுதான்.
அனைவருக்கும் வணக்கம். பிரபுதேவா ஸ்டுடியோஸினுடைய இரண்டாவது படைப்பு Bogan. முதல் படைப்பு தேவி. அதை மிகப்பெரிய வெற்றி பெற செய்த உங்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் தேவி திரைப்படம் எப்படி வெற்றி பெற்றதோ அதை விட இரண்டு மூன்று மடங்கு இந்த படம் மிக நன்றாக வந்திருக்கிறது. அதனுடைய எக்ஸாம்பிளாக தான் நீங்கள் இப்போ பார்த்த ஒரே ஒரு படத்தினுடைய ரீலில் அது மட்டும் எல்லா சாங்ஸையும் பார்த்தீங்க. படத்துக்கு வந்து என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே பண்ணியிருக்கிறோம். முக்கியமாக பிரபுதேவா சார் தான் இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த கதையை ஓகே பண்ணி என்கிட்ட இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த கதையை தேர்ந்தெடுத்தது அவர் தான், தேவி கதையும் தேர்ந்தெடுத்தது அவர் தான். இப்போ அடுத்து வினோதன், சில சமயங்கள்னு ரெண்டு படம் பிரபுதேவா ஸ்டுடியோஸ் ப்ரொடக்ஷனில் இருக்குது. அதுவும் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. அதில் சில சமயங்கள் வந்து முடிஞ்சு நிறைய அவார்டு வாங்கிருச்சு. இப்போவே இன்னும் ரிலீஸ் ஆகலை, நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ Bogan படம் மிகப்பெரிய லெவலில் வந்திருக்கு. நான் படம் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்குமே நிச்சயமாக படம் பிடிக்கும். அதில் ஒர்க் பண்ண Jayam Ravi, ஜெயம் ரவியை பற்றி நான் நிறைய இதில் சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு ஹீரோ ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு, ஒரு சின்ன ஒரு பிரச்சனை கூட வந்ததே இல்லை. அவ்வளோ ஸ்மூத்தாக அவ்வளோ இதுவாக வந்து இந்த படத்தை ஈஸியாக ஒரு பெரிய படம் நூறு நாள் ஷூட் பண்ணியிருக்கோம் இந்த படத்தை. அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு இது கூட கிடையாது. எல்லா ஆர்டிஸ்ட்டும் சரி அவ்வளோ நல்லா இது படத்துக்கு ஒத்துழைச்சி மிகப்பெரிய லெவலில் படம் வந்திருக்கு. இமான் நல்லா மியூசிக் போட்டிருக்காரு, ரீ ரெக்கார்டிங் ஆகட்டும் சாங்ஸ் ஆகட்டும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இதில் நடித்த ஹன்சிகாவை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, எனக்கு முன்னாலேயே நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நிச்சயமாக Bogan படம் ஹன்சிகாவுக்கு ஒரு பெரிய படமாக இருக்கும். இதனால் அவங்களுக்கு இன்னும் நிறைய படங்கள் வரும். ஏன்னா ஹன்சிகாவுடைய முழு திறமையும் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மற்றபடி அரவிந்த் சாமியும் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. மற்ற எல்லாம் நடித்தவங்களுக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சவுந்தர் கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தை இயக்கிய அருமை நண்பர் லக்ஷ்மண் வந்து ரொம்ப பிரமாதமாக ரெண்டாவது படத்தையும் நிச்சயமாக ஹிட் கொடுத்துட்டாருன்னு தான் நான் சொல்லணும். Thank you Lakshman, நல்லா பண்ணியிருக்கீங்க. ஸோ என்னுடைய தங்கை மகன் வருண் ஆக்ட் பண்ணியிருக்காப்புல. நீங்கள் பார்த்தீங்க, எனக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் ரவி கூடவே படம் ஃபுல்லாக வந்திருப்பாப்புல. அவனை பற்றி பேசணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன். நான் எனக்கு இப்போ படம் ஏற்கனவே பார்த்துட்டேன், பட் இங்கே ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாப்புல, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவனும் இந்த படத்தில் நல்ல ரோல் நடிச்சிருக்காப்புல. Thank you.
I think everyone has said everything. Uh, just give us your luck and be with us. I wish the Bogan team all the very best and keep supporting us. Thank you. Nandri.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும், இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதளம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Bogan. முதல்ல இது ஒரு படமாக தான் நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை பற்றி முதல்ல சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என்னை மீறி கொஞ்சம் நிறைய ரசிச்சிட்டேன் நான் படத்தை. நான் எப்போவுமே அந்த ஒர்க் மோடில் அப்படியே தான் இருப்பேன். பட் நான் பண்ணும்போது என்னை மீறி எனக்கே ரசிக்க முடிஞ்சது. கேரக்டர்ஸ் வரும்போது, புதுசாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணும்போது, சினிமாவுக்கே புதுசாக இருக்கிற ஒரு விஷயம் நம்ம பண்ண பண்ணும்போது அது ரொம்ப எக்ஸைட் ஆச்சு எனக்கு. ஸோ Bogan வந்து நான் ரொம்ப ரசித்து பண்ண படம், இந்த டீம் கூட ரொம்பவே இன்வால்வ் ஆகி பண்ண படம், என் கரியரில் முக்கியமான படம் Bogan. ஸோ கண்டிப்பாக இது வந்து மக்களை எந்த வகையிலையும் அந்த எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிடாது இந்த படம். நிச்சயமாக ட்ரெய்லரும் டீசரும் என்ன ஒரு ஹைப் ஏற்படுத்துச்சோ அதோட பல மடங்கு தான் இருக்கும். அப்படி தான் நம்பி நாங்கள் எடுத்திருக்கோம், அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக இது வந்து உங்களை எந்த விதத்துலையும் ஏமாற்றி விடாது அப்படின்றத வந்து நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். இனிமேல் இது உங்கள் எல்லார் கையிலையும் தான் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது. ஸோ அதுக்கு தான் இந்த மீட். எப்பவும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த வாட்டியும் இந்த சப்போர்ட் இருக்கும் நம்புகிறேன் நான். So thank you for coming. முதல்ல வந்துட்டு இந்த படம் ஆரம்பித்தது வந்து பிரபுதேவா சாரால தான். நான் என்றைக்குமே பிரபுதேவா சாரையும் ஐஸ்ரீ சாரையும் வேறு மாதிரி பார்த்ததில்லை. ரெண்டு பேரும் ஒன்று தான் எனக்கு, ரெண்டு பேரும் பிரதர்ஸ் தான் எனக்கு. அவங்களுடைய எண்ணம், அதாவது ரவி நல்லா இருக்கணும்ன்ற நினைக்கிற ஒரு எண்ணம் வந்து எவ்வளோ வருஷமாக இருந்துகிட்ருக்கு. அது இனிமேல் தான் அப்படி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அந்த எண்ணம் வந்து தான் இந்த படத்தை வந்து ஆரம்பித்ததே. பிரபுதேவா ஸ்டுடியோஸ்ன்ற ஒரு ஒரு பெரிய நிறுவனத்தை பிரபு சார் வந்து லான்ச் பண்ணுறாரு. அதுக்கு நான் ஹீரோ அப்படின்னு நினைக்கும் போது முதல்ல ரொம்ப பெருமையாக இருக்குது, கர்வமாக இருக்குது. சொல்லக்கூடாதுதான் இருந்தாலும் சொல்கிறேன், இத்தனை பேரை விட்டுட்டு நம்ம கிட்ட வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு பெருமையாக இருக்குது எனக்கு. அதே நேரத்தில் வந்துட்டு இது பெரிய பொறுப்புன்றதையும் நான் உணர்ந்தேன். இதுக்கான கரெக்டான டைரக்டர் தேவை இந்த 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 கம்பெனிக்கு அப்படின்றத யோசிச்சு நானும் பிரபு சாரும் நிறையா முடிவு பண்ணி பேசி, ஐஸ்ரீ சாரும் வந்துட்டு சொன்னார், நம்ம ரோமியோ ஜூலியட் பார்ப்போம் ரவி, பிரபு சாரும் பார்க்கணுன்னாரு அப்படின்னு சொல்லி பார்த்து அது வந்தப்புறம் அந்த படம் ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. நேராக எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போய், என்னையும் லக்ஷ்மணையும் கூப்பிட்டு போய் பிரபு சார் வந்துட்டு இந்த இந்தா இதான் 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 ஓகே என்ன வச்சுருக்கீங்க அதை சொல்லுங்கள். உடனே ஒரு அப்படி பண்ண ஒரு விஷயந்தான் இது. எப்பவுமே அவருடைய சாய்ஸஸ் ரொம்ப அழகாக இருக்கும், பிரபு சாருடைய சாய்ஸஸ். அண்டு அது வந்துட்டு இன்னைக்கு நினைவாக இருக்குது, இன்னைக்கு ரெடி ஆயிடுச்சு, நாளைக்கு ரிலீஸ் அப்படின்னு நினைக்கும் போது இத்தனை நாள் நாங்கள் பட்ட கஷ்டமும் நாங்கள் நாங்கள் இதுக்காக செலவு பண்ண அந்த ஸ்ட்ரெயின் ஸ்ட்ரெஸ் எல்லாமே மறைஞ்சு போச்சு. அதுதான் உண்மை. நான் வந்து என்னுடைய சைட்ல இருந்து பிரபுதேவா சாருக்கு நூறு பர்சன்ட் நான் வந்து சின்சியராக பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் பெருமையாக சொல்லுவேன். இந்த படம் அது அதில் நானும் பங்காக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறதே பெரிய பெரிய சந்தோஷம். அண்ட் ஐஸ்ரீ சார் வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்று தான் எனக்கு, எதுவாக இருந்தாலும் என்னை வாழ்த்துறவங்க அவங்க ரெண்டு பேரும். அண்டு அடுத்தது லக்ஷ்மண். லக்ஷ்மண் வந்து என்னை பற்றி கொஞ்சம் நிறையா தான் சொல்லுவார். அவர் இது எவ்வளோ சொன்னாலும் பண்ண மாட்டார். ரோமியோ ஜூலியட் முடிச்சதுக்கப்புறம் போங்க பெரிய ஹீரோஸ் கூட பண்ணுங்க, நல்ல கதை பண்ணுங்க, அது பண்ணால் என் கூடயே தான் சுற்றிட்டு இருந்தார் அவர். சரி வேறு வழி இல்லை, இவர் போகமாட்டார் போல இருக்குன்னு, சரி என்னதான் இருக்குது சொல்லுங்கள் கதைன்னு சொல்லி சொன்னார். இல்லை சார் நம்ம ஒரு ஹிட்டு கொடுத்துட்டோம் சார், நம்ம ஒரு இது பண்ணணும் சார், இன்னும் பெட்டராக பண்ணணும் அப்படின்னாரு. நான் அதான் சொன்னேன், ஹிட்டு கொடுத்துட்டோங்கிறதுக்காக பண்ணி எதுவுமே ஆக போகிறது இல்லை லக்ஷ்மண், ஹிட்டு வர்றதுக்காக தான் பண்ணணும், அந்த மாதிரி கதை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு ரெண்டு மூணு சொன்னார். அப்படி பார்த்தேன், பிடிக்கல போல இருக்கேன், சரி சொல்லிட்டு Bogan மேட்ரை சொன்னார். சொன்ன உடனே நல்லா இருக்கே, ஏன் இது முதல்லயே சொல்லலை சார், இது வந்து என்னோட அஞ்சாவது படமாக நான் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன் சார் அப்படின்னாரு. லக்ஷ்மண் நம்ம என்ன ஜென்ரேஷனில் இருக்கோம், நான் இத்தனை வருஷம் இண்டஸ்ட்ரியில் குப்பை கொட்டி இருபது படம் தான் நடிச்சிருக்கேன், நீங்கள் அஞ்சாவது படம் பண்ணுங்க பத்தாவது படமாக பண்ணுங்க, காமெடி பண்ணாதீங்க, இன்னைக்கு இருக்கிறது நல்லதாக இருக்கிறது தான் உடனே பண்ணணும், அதை பண்ணுவோம் அப்படின்னு எனக்கு ஆறு மாதம் டைம் வேணும் சார்னாரு.
சரி ஓகே, நம்மளா வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டோம் சொல்லி சரி நான் வெயிட் பண்ணுறேன் ஆறு மாதம். ஏன்னா எனக்கு மைண்டெல்லாம் பிரபுதேவா ஸ்டுடியோஸுக்கு ஒரு நல்ல படம் பண்ணணுன்றது மட்டும்தான் இருந்துச்சு. உடனே ஆறு மாதம் எடுத்துக்கோங்க, அது ஏழு மாதம் ஆச்சு, எட்டு மாதம் பரவாயில்ல. ஆயிரத்தி எட்டு கேள்வி வந்தாலும் நாங்களே அதை உட்காந்து சரி பண்ணிட்டு வேற ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்டக்கூடாதுன்னு தான் நாங்கள் இந்த படத்தை வந்துட்டு செதுக்கி இருக்கோம். உண்மையாகவே ஒரு ஒரு ஊசியில் வந்துட்டு இப்படி தைக்கிற மாதிரி ஒவ்வொரு ஹோலாக அழகாக பின்னி பின்னி தான் வந்திருக்குது. அது எல்லா கிரெடிட்டும் கண்டிப்பாக அந்த ஹோல் டீமுக்கு. லக்ஷ்மண் வந்துட்டு பாவம் உண்மையாகவே அவருக்கு ஒரு ரெண்டு வயசு அதிகமாயிடுச்சு, ஒரு மூணு வயசு அதிகமாயிடுச்சு இந்த படத்தில். அவ்வளோ வேலைகள் இருக்குது இந்த படம். டீசர் பார்க்கும்போது ட்ரெய்லர் பார்க்கும்போது குழப்பம் வரும், என்ன கதை ஏதுன்னா. இது வந்து விஷுவல் ஃபிலிம், இதை கதை சொன்னாலே குழப்பம்ன்றது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் இது விஷுவல் மீ சினிமாவே விஷுவல் மீடியம் தான். அதில் இந்த படம் ரொம்ப விஷுவலான ஒரு மேக்கிங். ஸோ அது பார்க்கும்போது அவ்வளோ கிளியராக இருக்கும், அவ்வளோ கிளாரிட்டியோடு இருக்கும். இது வந்துட்டு ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய டைரக்டர் ஆகக்கூடிய எல்லா அம்சங்களுமே இருக்குது லக்ஷ்மணுக்கு. என்னுடைய வாழ்த்துக்கள் லக்ஷ்மண். இனிமேல் ஏதாவது பெரிய பெரிய ஹீரோஸ் கூட படம் பண்ணுங்க அப்படின்னு ஆசைப்பட்றேன். திருப்பி வராதீங்க கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் ஹன்சிகா மேடம், நீங்கள் அப்படிதான் சொல்ல சொல்லியிருக்காங்க, லக்ஷ்மணா அதான் சொன்னார். ஹன்சிகா வந்து என்ன சொல்கிறது, முதல்ல நல்ல ஃப்ரெண்ட். எங்கேயும் காதலில் பிரபு சார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அப்போவே வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு ஹீரோயின் கிடச்சிட்டாங்க இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் தான் இருந்தோம் நாங்கள். அந்த படம் அவங்கள தவிர என்னால் வேறு யாரையும் நினச்சி பார்க்கவே முடியாது. அதே மாதிரி ரோமியோ ஜூலியட்லேயும் சரி, அவங்கள மாதிரி வேறு யாராவது பண்ணியிருப்பாங்களான்னா டவுட்டு தான். வேறு யாரையும் தப்பாக சொல்லணும்னு சொல்லலை, பட் அந்த வேறு நினைப்பே வர மாட்டேங்குது. அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. சொன்ன மாதிரி சேட்டை பிடிச்ச பொண்ணு தான் லக்ஷ்மண் சொன்ன மாதிரி. அந்த சேட்டையை ஃபுல்லாக வச்சுருக்கோம் போகனில். அதனால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க க கண்டிப்பாக. எனக்கு வந்துட்டு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்கள வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் கெரியர்லையும் பார்க்கும்போது அந்த வளர்ச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நிச்சயமாக இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து. மேடம் ஓகேன்னா நம்ம பண்ணலாம், இல்லைன்னா வேணாம், பெரிய ஹீரோஸ் கூட நீங்களும் பண்ணுவாங்க. ஸோ இது வந்துட்டு இந்த படம் பர்டிகுலராக ஒரு அண்டர்லைன் பண்ணுற மாதிரியே இருக்கும். அவங்க நான் ஒரு ஒரு ஃபுல்ஃபில்டு ஆக்ட்ரஸ், அதாவது ஒரு எல்லா ஹீரோயினுக்கும் வந்து ஒரு ஸ்டேஜில் வரும், அது இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்திருக்காது அந்த மாதிரி. ஆனால் இது ஒரு படமாக இருக்கும், அந்த முதிரையை ப பதிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் கண்டிப்பாக. இமான் சார் இமான் சார் வந்துட்டு நான் வந்துட்டு சொல்லுவேன், அது என் படத்தில் மட்டும் சூப்பராக இருக்கும் சாங்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். சொல்லவே கூடாது.
பட் உண்மையாகவே அது எனக்கு அப்படி தோணுதான்னு தெரில. அது வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷன்ஸ் புதுசாக இருக்கும் போது தான் மியூசிக் டைரக்டருக்கு வந்து சாங் புதுசாக அமையும். ஸோ என்னுடைய படங்களில் வந்து நானும் இமான் சாரும் சேர்ந்து பண்ண படங்களில் வந்து மிருதன்லாம் என்ன சொல்கிறது, அதாவது ரெண்டு சாங் தான் படத்தில், மற்ற எல்லாமே ஆர்ஆர் தான். ஸோ ஒரு ஆடியோ ஸ்க்ரீன் பிளேயை வந்து புரிஞ்சுக்கிற ஒருத்தர் அவர் வந்து ஆடியோ ஸ்க்ரீன் பிளே டைரக்டர்னு சொல்லலாம் அவரை. ஸோ அந்த அளவுக்கு வந்து நாலேஜ் இருக்கிறவர். கண்டிப்பாக மேலும் மேலும் நிறைய நல்ல படங்கள் பண்ணணும் அவர் கூட. சவுந்தர் சார் டிஓபி, அவர் வந்து என்னென்னா ரோமியோ ஜூலியட்லேயும் அவர் தான், போகனும் அவர் தான், சேம் டீம். அண்டு இது வந்து பர்டிகுலராக சொல்லணுன்னா ரோமியோ ஜூலியட் வந்து டக்கு டக்குன்னு எடுத்தார், டக்குன்னு முடிச்சிட்டோம் படத்தை. இந்த படத்தை நான் அப்படி எடுக்க மாட்டேன், இதுக்குன்னு ஒரு விஷுவல் கிராண்டியர் வேணும், நான் கேட்குறதெல்லாம் வேணும், அப்படி இருந்தால் என்னை கூப்பிடுங்க, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் லக்ஷ்மணன் வந்துட்டு சார் இது வந்து வின்னிங் டீமாக இருக்கணும்னா உங்கள் பங்களிப்பு கண்டிப்பாக தேவை இது அப்படின்னு சொல்லி நானும் அவரும் ஆசைப்பட்டு பண்ணோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க விஷுவல்ஸ்லாம் அவ்வளோ அழகாகவும் டீட்டெயில்டாகவும் இருக்கும். இது வந்துட்டு அவருக்கு மிகப்பெரிய ஒரு படமாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபில்மாக அமையும்னு நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக அமையும். எங்கள் எங்கள் ப்ரொடியூசர் அஸ்வின் அவர்கள், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அஸ்வின் அஸ்வின் வந்துட்டு என்னன்னா எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் அப்பா வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்காக ஃபோன் பண்ணி அந்த டேரக்டர் ப்ரொடியூசர் கேட்டலாம், என் பையன் எப்படி பண்ணுறான், என் பையன் எப்படி பண்ணுறான் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாரு. அந்த மாதிரி ஐஸ்ரீ சார் வந்துட்டு அஸ்வினை கேட்டுகிட்டே இருப்பாருப்பா, ஓகே தானப்பா, எல்லாம் நல்லபடியாக நடக்குது இல்லைப்பா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பார். அந்த ஒரு அன்பு வந்துட்டு உண்மையாகவே பெரிய விஷயம். அவருக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும், என்னதான் இருந்தாலும் இவருக்கு ஒரு ஃப்யூச்சர் கிரியேட் பண்ணுன்றதுல வந்து ஐஸ்ரீ சார் மாதிரி வரவே வராது. அவ்வளோ ஒரு நல்ல மனசு. அண்டு என்னோட பிரதர் அஸ்வின், என்னோட இன்னொரு பிரதர் ஜேமி வருண், அவர் வந்துட்டு பெரிய குடும்பத்திலேருந்து வந்தவர், நிறைய பார்த்துருப்பாரு. அவர் வந்துட்டு சிம்பிளாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் என்னதான் இருந்தாலும் அந்த மரியாதை வந்துட்டு அவ்வளோ இருக்குது, அந்த அந்த ஃபேமிலிக்கே உரிய மரியாதை அது. ஸோ அதில் நானும் ஒரு பங்காக இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்பவும் இதே மாதிரி இருக்கணும் வரும். உங்களுக்கு கூடிய சீக்கிரமே மிகப்பெரிய சக்ஸஸ் வரப்போகுது. நீங்கள் எப்பவும் இதே மாதிரி இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் எப்பவுமே அப்படி தான் இருப்பேன் உங்ககிட்ட. ஸோ கண்டிப்பாக இது இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி தரும். மேலும் பல படங்களில் நல்ல நல்ல பேர் வாங்கணும் நீங்கள். என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அப்புறம் அரவிந்த் சுவாமி சார், இந்த படம் வந்துட்டு எனக்கு தனி ஒருவன் முன்னாடியே, அதாவது இது தனி ஒருவனுடைய சக்ஸஸ் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோமா அப்படின்றது யோசிச்சா அது கிடையாது. படம் தனி ஒருவன் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு தோணுன ஒரு விஷயம். நான் இப்போ அரவிந்த் சார்கிட்ட போய் சொன்னேன், சார் இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது கேட்குறீங்களா? நான் இப்போ தானே ரவி பண்ணும், இப்போ கரெக்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. கேட்ட உடனே எனக்கு ஃபோன் பண்ணி இப்போ புரிஞ்சது நீ எதுக்கு லக்ஷ்மண் அனுப்புன அப்படின்னு சொல்லி உடனே அவ்வளோ எக்ஸைட் ஆகி பண்ணது தான். ஸோ அவருடைய பங்களிப்பு சொல்லவே வேணாம், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஸோ இது வந்துட்டு ஒரு அருமையான ஒரு டீம். இது வந்து அழகாக அமைஞ்ச ஒரு டீம். இந்த டீம் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். உங்கள் கையிலையும் இருக்காது. ஸோ யாரையாவது விட்டு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இந்த படம் லக்ஷ்மண் வந்து ஸோ ஏன் நூற்றி இருபது ரூபா கொடுத்து நான் ஏன் பார்க்கணும் அப்படிலாம் கேட்குறாங்க. நல்ல நல்ல விஷயம், அது நியாயம் தானே, அவங்க கேட்குறது நியாயம்தான். இது வந்துட்டு என்னென்னா எல்லா எலிமெண்ட்ஸும் ஈக்குவலாக அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஒரு ஸ்க்ரீன் பிளேயில். ஒரு ரொமான்ஸ் அதிகமாயிட்டாலும் பிரச்சனை, ஆக்ஷன் அதிகமாயிட்டாலும் பிரச்சனை. இதில் வந்துட்டு ரொமான்ஸ், ஆக்ஷன், த்ரில், ஃபைட், அப்புறம் ஒரு அமானுஷம், ஒரு ஒரு மெத்திக்கல் எலிமெண்ட், இது எல்லாமே ஒரு ரைட் பேலன்ஸில் அமைஞ்சிருக்கு. அது அமையிறது ரொம்ப ரேர். நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ரேர். அது இந்த படத்தில் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக இது வந்துட்டு ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆகக்கூடிய ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு ஜனரஞ்சகமான கைத்தட்டி விசிலடித்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அதனால தேட்டரில் போய் பாருங்கள். சே நோ டு பைரசி. நன்றி, வணக்கம்.
முதல்ல உங்களை எல்லாரும் அடிக்கடி சந்திக்கிறதுனால உங்க உங்களெல்லாம் அடிக்கடி இப்படி சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ தான் இன்டர்வல் பிளாக் பார்த்தேன். நான் பார்த்துட்டேன் படத்தை. But music, I mean ரீ ரெக்கார்டிங்கோட பார்க்குறது எனக்கு இதுதான். பட் எனக்கே நமக்கே சில வாட்டி படம் பார்க்கும்போது ஒரு மாதிரி அன மாட்டேங்குது. நான் சொன்னேன் ரவி கிட்ட பார்த்துட்டு இன்டர்வல் பிளாக் படம் மாதிரியே இருக்குப்பா, ரொம்ப பயங்கரமாக இன்வால்மெண்ட் ஆகுது எனக்கே. அந்த அழுவை, அந்த எமோஷனு ரொம்ப பயங்கரமாக இருக்கு, ரொம்ப நல்லா எடுத்திருக்காரு லக்ஷ்மண் அப்படி சொல்லியிருந்தேன். அப்போது இன்னொன்று ஃபர்ஸ்ட்லேருந்து வந்துடுறேன்னா, first of all thanks to Ashwin and Jamie Varun கம்மியாக பேசினதுக்கு. அப்போ என்னை கேட்டாங்க, இப்போ ரீசன் கேட்டுட்டு இருந்தாங்க உள்ள, சார் உங்களுக்கு டைரக்ஷன் ஈஸியாக இருக்கா, ஆக்டிங் ஈஸியாக இருக்கா, ப்ரொடியூசிங் ஈஸியாக இருக்கா? ஏன்னா எல்லாரும் ப்ரொடியூசிங்லேருந்து வேறு போகிறாங்க, நீங்கள் ப்ரொடியூசிங் வந்திருக்கீங்க. நான் சொல்கிறது ப்ரொடியூசிங் தான் ஈஸியாக இருக்குது, ஏன்னா நான் எதுவும் பண்ணுறதில்ல, எல்லாம் சார் தான் பண்ணுறாரு, பேர் மட்டும் தான் நம்மள அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ சார் சாரை சொல்கிறது தான் என்ன மாதிரி நமக்குள்ளேயே சொன்ன மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஹன்சிகா கிட்ட வரேன். ஹன்சிகா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எங்கேயும் காதல் பண்ணோம். I mean it was a nice journey. And sir அப்போ பார்க்குறதுக்கும் இப்போதைக்கு என்ன சார் டிஃப்ரென்ஸு ஹன்சிகா கிட்ட எப்படி வர? அப்புறம் திருப்பி அதே தான் சொன்னேன் இவங்க கிட்ட. அப்போ அம்மாவோட வந்தாங்க, இப்போ இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அம்மா இல்லாமல் வர்றாங்க, அதுவே பெரிய இம்ப்ரூவ்மெண்ட். நல்லா தமிழ் பேசுகிறாங்க. நான் படம் பார்த்தேன், இது எல்லா மேடையிலையும் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான் லக்ஷ்மண் கிட்ட கூட. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் பார்க்க முடியாது, நம்ம ஹன்சிகாவா எப்படி ஆக்ட் பண்ணியிருக்கிறா, extra I mean well done Hansika, we love your performance, it was very great to see. And Ravi, இப்போ தான் எனக்கு தெரியும் ரவி வந்து இருபதாவது இருபதாவது படம். எனக்கு என்ன ஆசைன்னா ரவியோட இது வந்து நிறைய பேசியாச்சு, இருபத்தஞ்சாவது படமும் பிரபுதேவா ஸ்டுடியோஸில் பண்ணணும், ஐம்பதாவது படமும் பண்ணணும், நூறாவது படமும் பண்ணணும், அந்த மாதிரி அதுக்கு நடுவுலையும் பண்ணலாம். பட் இருந்தாலும் லேண்ட்மார்க் படத்து அந்த மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கணும். அவர் சொன்ன மாதிரி எனக்கும் சரி கணேஷ் சாருக்கும் சரி ரவி நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அது எங்கே இருந்தாலும் அப்படி நல்லா இருக்கணும், அந்த மட்டும்தான். அப்புறம் லக்ஷ்மண் அவர் சொன்ன மாதிரி அஞ்சாவது ப படத்தை எடுக்கிற ரெண்டாவது படம் நிஜமாக ரொம்ப கஷ்டமான படம். நான் ஆக்சுவலாக ஏன்னா ஃபர்ஸ்ட் கதை மட்டும் தான் கேட்டது. அதுக்கப்புறம் நான் கதை கேட்டேன், நல்லா இருந்துச்சு, ஒரு சின்ன பாயிண்ட் சொன்னாங்க, அதுலேயே எனக்கு பிடிச்சி போச்சு. அப்புறம் பாவம் அவங்க இவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து தான் உழைச்சி தான் இந்த மாதிரி படம் வந்தது. பட் லக்ஷ்மண் கலக்கியிருக்கீங்க, ரொம்ப நல்ல படம் கொடுத்துருக்கீங்க. நான் எனக்கே வந்து நாளைக்கு இப்போ ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்க்கணும், படம் சில படங்களை போய் தேட்டரில் போய் ஃபர்ஸ்ட் ஷோ நம்ம போய் உட்காந்து ஜனங்களோட பார்க்கணும்பா அப்படின்னு இருக்கும்ல, அந்த மாதிரி படம் இது. நான் சொல்லியிருக்கேன், ரவி ரவி என்னையும் கூட்டின்னு போங்க நீங்கள் போகும்போது அப்படின்னு சொல்லியிருக்கேன். வெல்டன் லக்ஷ்மண். அதே மாதிரி நெக்ஸ்ட் படம் கூட பத்தாவது பண்ண வேண்டிய படத்தை மூணாவது பண்ணுங்க, நான் கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஐ மீன் உங்களோட சப்போர்ட் வேணும். What else? அப்புறம் லக்ஷ்மனோட டீம், ஐ மீன் அவங்க டீம் இருக்கு, ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. I mean music director, cameraman, well done, எல்லாருக்குமே அவங்கவுங்க அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க இந்த படம். அதுமாதிரி இந்த பெரிய படமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அண்டு அரவிந்த் சாமி சார், அரவிந்த் சாமி சார் வந்து இதுக்கு முன்னாடி முன்னாடி ஐ மீன் அந்த சமயத்தில் அப்படியே சாஃப்டாக பார்த்துட்டு டக்குன்னு இவர் இப்படி பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு, எனக்கு பார்க்கணும் போல இருக்கு. ரொம்ப நல்லா எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காரு. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், ரவியும் சரி, அரவிந்த் சாமி சரி சரி, ஹன்சிகாவும் மூணு பேரும் விளையாடி இருக்காங்கன்னு தான் சொல்லும். That credit goes to Lakshman and thanks for giving this film. இந்த ஃபுல் டீமுக்கு நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you.
Hello all, எல்லாரும் welcome to all the media and press people. So இது போகனோட release press meet. We have very high expectations for the film. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க இப்போ ஒரு கிளிம்ஸ். ஸோ படத்தை நீங்களும் வந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். We are we organise the press show also later. So பார்த்துட்டு give us good reviews and take us to the next level. First தேவியை கொண்டு போன மாதிரியே எங்களை இந்த படத்தையும் நீங்கள் தான் கொண்டு போகணும். Welcome all, thank you.